வாழ்க நலத்துடன். இன்றைக்கி வந்து டே 54ங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா காலையிலேருந்து நான் எதுவுமே சாப்பிடலங்க. 12 மணிக்கு வந்து கிரேப்ஸ் மட்டும் தான் சாப்பிட்டோம். முதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம புரோட்டா எல்லாமே சாப்பிட்டதுனால எனக்கு பெருசாக எதுவுமே பசிக்கலைங்க. ஸோ நைட் அன்றைக்கி சாப்பிட்டதுலேருந்து நான் எதுவுமே அதுக்கப்புறம் இடையில எதுவுமே சாப்பிடல. ஸோ 12 மணிக்கு கிரேப்ஸ் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மத்தியானம் சாப்பாடுக்கு வந்து நல்லா கொஞ்சமாக சாப்பாடு போட்டு நல்லா குழச்சி அதை வந்து தயிர் சோறும் உருளைக்கிழங்கும் கொஞ்சம் சாப்பிட்டேங்க. இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக இந்த ஒரு மீல் மட்டும் தான் சாப்பிட்டேன். ஸோ எனக்கு பசிக்கவும் இல்லை. ஸோ பசிச்சா மட்டும் தான் நம்ம சாப்பிட்டோம்னாலே போதும். ஸோ பசிக்காதனால எதுவுமே சாப்பிடலங்க. நல்லா தயிர் சாப்பிட்டதுனால வந்து எனக்கு நல்லா கொஞ்சம் வயிறும் கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக அந்த மாதிரி இருந்துச்சுங்க. ஸோ நீங்கள் என்னென்ன சாப்பிட்டீங்கன்னு நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஒரு சில டைம் நமக்கு அப்படி தாங்க இருக்கும், பசிக்கும் பசிக்காது. ஆனால் சாப்பிடணுமே நம்ம சாப்பிடக்கூடாது. பசிக்காத நம்ம சாப்பிடாம இருந்தாலே வந்து அதுவே நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ஸோ நீங்கள் என்னென்ன பண்ணீங்க இன்றைக்கி ஃபுல்லாக என்ன பண்ணீங்க கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா ஒரு சின்ன லைக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சின்ன லைக்கும் ஷேரும் வந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷத்தையும் மோட்டிவேஷன் கொடுக்குங்க. நம்மள மாதிரி சின்ன சின்ன யூடியூப் சேனல் மக்கள் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு ஒரு சின்ன சந்தோஷம் கொடுக்குங்க. ஸோ முடிஞ்ச ஒரு சின்ன லைக்கும் ஷேரும் பண்ணுங்க. வாழ்க வளத்துடன்.